இந்த உலக வாழ்விலே பெரும் பெரும் நகரங்களை கட்டி எழுப்பியவர்கள் இப்பொழுது எங்கே? ஆறுகளை வெட்டி ஓடவிட்டார்கள் எங்கே? மரங்கள் பெருத்து போயிருக்கிறது, இந்த மரங்களை நட்டியவர்கள் எங்கே? பல காலங்கள் உலகத்திலே வாழ்ந்தார்கள் எங்கே? அவர்களுடைய சக்தியை நம்பினார்கள், அதனால் பல பாவங்களை செய்தார்கள். ஆனால் அவர்களுடைய முடிவு மண்ணறையாக மாறியிருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மண்ணறை அவர்களுடைய உடம்பை என்ன செய்து விட்டது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அங்கு உள்ள விஷஜந்துக்கள் அவருடைய உடம்போடு எப்படியெல்லாம் நடந்து கொள்கின்றது, இவைகளை நாம் சிந்திக்க வேண்டும். அவர்கள் பேசிக் கொண்டிருந்த நாவுகள் எங்கே? அவர்கள் பார்த்து கொண்டிருந்த கண்கள் எங்கே? நடந்து திரிந்த கால்கள் எங்கே? அவர்களுடைய உடல்கள் எங்கே? அடையாளமற்று போய்விட்டார்கள். இன்னும் ஒரு சில வருடங்களில் எமது நிலையும் அதுதான். அவர்களுடைய மிருதுவான உடம்பின் தோள்கள் எங்கே? கண்ணாடி முன்னாலே நின்று தன்னை அழகு பார்த்த அந்த உடலின் தோள்கள் எங்கே? அழகான முகங்கள் எங்கே? சொஃப்டான முகங்கள் எங்கே? புழுக்கள் அவர்களை என்ன பாடுபடுத்திக் கொண்டிருக்கிறது. உடம்பின் கலர்கள் நீங்கிவிட்டது, மாமிசங்களை அந்த மண் சாப்பிட்டு விட்டது, உடம்பை நாசப்படுத்தி விட்டது. அழகை கண்டு ஏமாந்தார்கள். அவர்களுடைய அங்க அவயங்கள் பகுதி பகுதியாக கலட்டப்பட்டு அழிந்து கொண்டே செல்லுகின்றது. அவர்களுடைய காவலர்கள் எங்கே? வேலைக்காரர்கள் எங்கே? அடிமைகள் எங்கே? அவர்கள் வாழ்ந்த வீடுகள் எங்கே? அவர்கள் அணிந்த மிருதுவான ஆடைகள் எங்கே? அவர்கள் பூசிய வாசங்கள் எங்கே? அவர்களுடைய நறுமணங்கள் எங்கே? அவர்கள் குளிர்காலத்துக்கு ஒரு ஆடை, உஷ்ண காலத்துக்கு இன்னொரு ஆடை, எங்கே அந்த ஆடைகள் எல்லாம்? அவர்கள் மண்ணறையை சேர்ந்தார்கள். நன்மை செய்துவிட்டு சென்றவர்களுக்கு அல்லாஹ் அந்த மண்ணறையை விரித்து விசாலப்படுத்தி சொர்க்க பூமியாக மாற்றி கொடுத்தார். பாவங்களில் வாழ்ந்து மரணித்தவர்களுக்கு அந்த கபர் அவர்களை இன்னும் நெருக்கி இறுக்கி அவர்களை தண்டித்துக் கொண்டே இருக்கிறது. வெளியில் பார்க்கும் போது வெறும் மண்ணுதான் கபருக்கு மேலே இருக்கிறது. ஆனால் உள்ளே புழு பூச்சிகளும் விஷஜந்துக்களும். வெளியில் பார்க்கின்ற போது அழகான ஒரு வடிவத்திலே அந்த மண்ணறை இருக்கின்றது. ஆனால் உள்ளே அந்த மண்ணறை செய்கின்ற வேலை என்ன? எம்மை அழித்து அசிங்கப்படுத்தி நாசமாக்கி அடியோடு இந்த உடம்பை இல்லாமலாக்குகின்ற முயற்சி தான் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கபரை ஒரு மனிதன் பார்த்தால் வேறு எந்த பயானும் அவருக்கு தேவையில்லை. கபரை பார்த்தா போதும், பயான் தேவையில்லை. எனவே உலகத்தை கட்டி ஆண்டு கொண்டிருப்பவர்கள் எப்பொழுதும் நினைவில் வைக்க வேண்டும், இது அழிவை நோக்கி எங்களுடைய முயற்சிகள் சென்று கொண்டிருக்கிறது. எதையெல்லாம் மாடி மாடியாக கட்டுகின்றோமோ இவைகளெல்லாம் நமக்கல்ல, இன்னும் ஒரு சமூகம் அதனை அனுபவிப்பார்கள். ஆனால் ஆகிரம் எமக்கு நிரந்தரமானது. அங்கே எத்தனை வீடுகளை கட்டியுள்ளீர்கள், அங்கே எத்தனை மாளிகைகளை வாங்கி போட்டுள்ளீர்கள்? அங்கே எத்தனை காணிகளை நீங்கள் சொந்தமாக்கிக் கொண்டீர்கள் என்பதனை தான் இந்த உலகத்திலிருந்து நாம் சிந்திக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, நமது நன்மைகளையும் நமது தீமைகளையும் ஒன்று திரட்டுகின்ற ஒரு களஞ்சிய சாலைதான் அந்த மண்ணறையாக இருக்கிறது. செய்த நன்மைகளை கபர்களில் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கும். உலகத்தில் செய்த பாவங்கள் அந்த மண்ணறைகளிலே குவிந்து போயிருக்கும். எனவே நம்முடைய ஸ்டோர், எங்கட சாமான்களை சேர்த்து வைக்கிற ஒரு களஞ்சிய சாலையை போன்றுதான் மண்ணறைகள் நமது அமல்களை பார்க்கின்ற ஒரு முக்கிய இடமாக இருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு மனிதனை கபரிலே கொண்டு போய் வைத்த பின்னால் அந்த மண்ணறை இந்த மனிதனோடு பேசும், மனிதனோடு பேசும். உன்னுடைய பிள்ளைகள், உன்னுடைய நண்பர்கள் உன்னை கபரிலே கொண்டு போய் வைத்த பின்னால் பலகையை வைத்தார்கள், மண்ணை போட்டார்கள், இனிமேல் வெளியில் உள்ள சத்தங்கள் உள்ளே செல்லாது. வெளியில் உள்ள ஒரு துளி வெளிச்சம் கூட அந்த மண்ணறைக்குள்ளே செல்லாது. அழகாக மூடிவிட்டார்கள். எந்த சத்தமோ எந்த வெளிச்சமோ அந்த மண்ணறைக்குள்ளே செல்லாது. ஆனால் அல்லாஹு தாலா கபருக்கு மேலே இருந்து நடந்து வீடுகளுக்கு செல்லக்கூடியவர்களுடைய அந்த பாதணி சத்தத்தை, செருப்பு சத்தத்தை அல்லாஹ் ஜனாசாவுடைய காதுகளிலே கேட்க வைக்கின்றான். அவர்கள் எங்களை கபர்களிலே வைத்து விட்டு விட்டு சென்று விடுவார்கள், மண்ணறையிலே அடக்கி விடுவார்கள். அதன் பின்னால் அங்கே ஏற்படுகின்ற அந்த இருளை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். உள்ளே ஏற்படுகின்ற அந்த டெம்பரேச்சர், அந்த உஷ்ணத்தை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். எங்களுடைய கைகளை நாம் நீட்டி பார்த்தால் கூட அதனை விளங்க முடியாது. கபருக்குள்ளிருந்து, அதனுடைய இருட்டுக்குள்ளே இருந்து என்னுடைய கையை என்னால் பார்க்க முடியாது. அங்கே இருக்கின்ற அமைதிக்கு உவமானம் கிடையாது. ஒரு பயங்கரமான ஒரு வறட்சியை நோக்கி நம்முடைய வாழ்வு அந்த மண்ணறைக்குள்ளே அமையவிருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, எப்படியான ஒரு நிலை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அங்கே எங்களோடு பேசுபவர்கள் யார்? சாலிகான மனிதராக இருந்தால் அந்த கபரு சொல்லும், அந்த கபரு சொல்லும், என்னுடைய முதுகுக்கு மேலே நடந்து திரிந்தவர்களிலே நீ நல்லவனாக இருந்தாய், இறைவனை மதித்தாய், ரசூலை மதித்தாய், குர்ஆனை மதித்தாய், நல்ல அமல்களை செய்தாய். எனவே இப்பொழுது எனது வயிற்றுக்குள்ளே நீ வந்து விட்டாய். முதுகுக்கு மேலே இருந்தாய், இப்பொழுது வயிற்றுக்குள்ளே வந்திருக்கிறாய். உன்னோடு நான் எப்படி நடந்து கொள்கிறேன் என்பதை பார் என்று சொல்லி அந்த மண்ணறை கண்ணுக்கு எட்டும் தூரம் அப்படியே விசாலமாகி சுவர்க்கத்தினுடைய வாடை அந்த மண்ணறைக்குள்ளே வந்து கொண்டிருக்கும். இவன் கெட்டவனாக இருந்தால் கெட்டவனை அடக்கம் செய்யப்பட்ட பின்னால் அந்த கபரு சொல்லும், என்னுடைய முதுகுக்கு மேலே நடந்து திரிந்தவர்களில் மிக கேடுகட்ட பாவியாக இருந்தாய், இப்பொழுது எனக்குள்ளே நீ வந்திருக்கிறாய், உன்னோடு நான் நடந்து கொள்ளுகின்ற முறையை பார் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அந்த கபரினுடைய இருபக்க சுவர்களும் அப்படியே நெருங்கும், அவனை நொறுக்கும். தன்னுடைய விரல்களை கோர்த்து காட்டினார்கள் ரசூலுல்லாஹ் அவர்கள். ரெண்டு கை விரல்களையும் ஒன்றோடொன்று கோர்த்து காட்டி உதாரணம் சொன்னார்கள். அவனுடைய ரெண்டு விலா எலும்புகளும் கை விரல்களை போன்று ஒன்றோடொன்று கோர்க்கும் அளவுக்கு அவனை நெருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் பள்ளிவாசலுக்குள்ளே வந்தார்கள். சஹாபாக்கள் சிரிப்பும் கதையுமாக இருந்தார்கள். கல்யாண வீடுகளில் போன்று, ஃபங்க்ஷன்களில் போன்று யாருக்கும் கவலை முகத்திலே விளங்காது, அழகாக சிரித்துக் கொண்டும் கதைத்துக் கொண்டும் இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக சொன்னார்கள், அமா இன்னக்கும் லவ் அக்ஸர்தும் ஸிக்ர ஹாதிமில் லஸ்ஸாத் லஷகலக்கும் அம்மா அரா ஃபஅக்ஸிரு மின் ஸிக்ரி ஹாதிமில் லஸ்ஸாத். சொன்னார்கள், எனக்கு மௌத்துக்கு பின்னால் கபருடைய வாழ்விலே நடக்கின்ற காட்சிகள் எனக்கு தெரிந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும் என்றிருந்தால் நீங்கள் இப்படி சிரிக்க மாட்டீர்கள். மண்ணறை வாழ்வை சரியாக புரிந்தால் உங்களுக்கு உலகத்திலே சிரிக்க வாய்ப்பு கிடைக்காது. எனவே மௌத்தை அதிகம் நினையுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த மண்ணறை ஒவ்வொரு நாளும் என்னையும் உங்களையும் நோக்கி அது பேசுகின்றது, கதைக்கின்றது. அன பைத்துல் குர்பா, அன பைத்துல் வஹ்தா, அன பைத்துத் துராப். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மண்ணறை ஒவ்வொரு நாளும் என்னையும் உங்களையும் பார்த்து கத்தி சத்தமிட்டு ஒரு தகவலை தந்து கொண்டே இருக்கிறது. எனக்குள்ளே நீ வரவிருக்கிறாய், ஆனால் அங்கு உன்னோடு யாருக்கும் வர முடியாது. நீ தனித்து தான் வர வேண்டும், தனிமையில் தான் இருக்க வேண்டும். இது இரு.